எங்களோட இன்ஸ்டியூட்லேருந்து ஒரு ஒர்க் ஷாப் அரேஞ்ச் பண்ணியிருந்தாங்க. அந்த ஒர்க் ஷாப் என்னென்னு பார்த்தீங்கன்னா ஃபேப்ரிக் பெயிண்டிங். அந்த ஃபேப்ரிக் பெயிண்டிங்க்கு தேவையான திங்ஸ் எல்லாம் நாங்கள் வாங்கிக்கிட்டோம். பட் அந்த ஒரு டூ டேஸ் ஒர்க் ஷாப்புமே வந்து எங்களுக்கு ஃப்ரீ தான் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. சரஸ்வதி பூஜை வருது அப்படின்றதுனால நாங்கள் சூஸ் பண்ணது இந்த இமேஜ் தான் ஃபஸ்ட்டு. ஸோ இந்த இமேஜை வந்து முதல்ல நம்ம பெயிண்ட் பண்ணிடுவோம் அப்படின்னு சொல்லி அந்த ஃபேப்ரிக்கு எப்படி பெயிண்ட் பண்ணணும், எந்த கலர் ஃபேப்ரிக்கு எந்த மாதிரி பெயிண்டிங் வந்து பண்ணணும் அப்படின்றது எல்லாமே கரெக்டாக அவங்க வந்து எங்களுக்கு சொல்லிக் கொடுத்தாங்க. அது மட்டும் இல்லாமல் ஃபஸ்ட்டு எந்த லைன்லாம் நம்ம பண்ணணும், அதுக்கப்புறம் எப்படி அவுட்லைன் கொடுக்குறது எல்லாமே வந்து பக்காவாக நம்மளுக்கு சொல்லிக் கொடுத்தாங்க. ஸோ ஒரு ஃபேப்ரிக்கில் எப்படி நம்ம வந்து இந்த மாதிரி அழகழகாக பெயிண்டிங் பண்ணலாம் அப்படின்றத நாங்கள் இதுலேருந்து கற்றுக்கிட்டோம். டூ டேஸ் ஒர்க் ஷாப்பில் நிறையா விஷயங்கள் கற்றுக்கிட்டோம். ஃபேப்ரிக் எப்படி யூஸ் பண்ணுறது, அதை எப்படி மெயின்டைன் பண்ணுறது அப்படின்றது வரைக்கும் எல்லாமே துளசி மேம் எங்களுக்கு சொல்லிக் கொடுத்தாங்க. அவங்களோட இன்ஸ்டா பேஜும் இதில் நான் டேக் பண்ணியிருக்கிறேன். இந்த ஒர்க் ஷாப் எங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருந்தது. கூடவே சர்டிஃபிகேட்டும் கிடச்சிது. கோர்ஸ் லேர்ன் பண்ணுறதோடு சேர்த்து இந்த மாதிரி எக்ஸ்ட்ரா நாங்கள் லேர்ன் பண்ணிக்கணும் அப்படின்றதுக்கு எங்களுக்கு எங்களோட எம்டி மேம் வந்து ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இந்த இதெல்லாம் அரேஞ்ச் பண்ணியிருந்தாங்க. அவங்களுக்கு நாங்கள் thank you சொல்லிக்கிறோம்.